பொதுத்தமிழ் தமிழும் அறிவியலும் இளநிலை இரண்டாம் ஆண்டு நான்காம் பருவம் தமிழ்நாடு மாநில உயர்கல்வி மன்றம் வெளியிடப்பட்ட பாடத்திட்டத்தின் கீழ் இப்பொழுது நாம் அலகு ஒன்றில் அறிவியலும் மனித வாழ்வும் என்ற தலைப்பில் நாம் செய்திகளை காண்போம்.
அலகு ஒன்றில் முதல் பாடம் அறிவியலும் மனித வாழ்வும். தமிழர்கள் நீண்ட நெடிய வரலாற்றினை கொண்டவர்கள். கற்காலம் தொடங்கி இக்காலம் வரை தங்கள் அறிவாற்றலை பயன்படுத்தி தங்களுக்கு தேவையான வசதிகளை கண்டுபிடித்து நாகரிகத்தை வளர்த்து கொண்டவர்கள். உதாரணமாக கற்காலத்தில் காய்கறிகளையும் விலங்குகளுடைய இறைச்சிகளையும் பச்சையாக உண்டு வாழ்ந்தனர். கற்களை கொண்டுதான் நெருப்பினை கண்டுபிடித்து அந்த நெருப்பில் அவற்றை சுட்டு பின்பு உண்டனர். அன்றைய தமிழர்கள் உருவாக்கிய பயன்படுத்திய அறிவியலின் வளர்ச்சியை இன்று நாம் பார்க்கின்ற அறிவியல் புரட்சியாகும். உலகத்தினுடைய மூத்த குடி என்று போற்றப்படுகின்றவர்கள் தமிழினத்தவர்கள். அவர்கள் அறிவியல் அறிவை பெற்றிருந்தனர் என்பதற்கு பல்வேறு இலக்கியங்களும் இன்றைய அகழ்வாராய்ச்சிகளையும் சான்றுரைக்கிறது. அவற்றை நாம் பின்பு காண்போம்.
இவ்வுலகமானது ஐம்பூதங்களால் ஆனது. ஆகாயம், காற்று, தீ, நீர், நிலம் என்ற ஐம்பூதங்களால் ஆனது. அதில் நாம் முதலில் வானியல் பற்றி பார்ப்போம். அந்த வானியலை பார்க்கும் பொழுது பழந்தமிழர்கள் வானத்தையே கூரையாக கொண்டு வாழ்ந்தனர். அந்த வானத்தில் தான் நாம் நாள் மீன்களையும் கோள் மீன்களையும் பார்க்கின்றோம். அதில் முக்கியமாக சூரியனை பார்க்கின்றோம். சூரியன் என்று பார்த்தால் சூரியனை கொண்டு பழந்தமிழர்கள் எவ்வாறு நேரத்தை வகுத்தனர் என்பதை முதலில் காண்போம். அதற்கு சான்று பகரும் ஒரு இலக்கியம்தான் நெடுநல் வாடை. பழந்தமிழர்கள் கட்டிடம் கட்டுவதற்கு சூரியனை கொண்டு நல்ல நேரத்தினை எவ்வாறு வகுத்தனர் என்பது பார்ப்போம். ஒரு வட்ட வடிவமான கல்லினை கட்டிடம் கட்டப்படுகின்ற இடத்தில் மையப்பகுதியில் நடுவில் வைத்து விடுவனர். அந்த கல்லினுடைய இரண்டு ஓரங்களிலும் இரண்டு துளை இருக்கும். பிறகு அந்த துளைகளில் இரண்டு குச்சிகளை சொருகுவர். காலையில் கிழக்கு பக்கமாக எழுகின்ற சூரியன் தன்னுடைய கதிர்களை பரப்பும் பொழுது, அதாவது சூரியன் வரும் பொழுது குச்சியினுடைய நிழல் மேற்கு பக்கமாக விழும். இப்படி விழுகின்ற நிழலானது நேரம் செல்ல செல்ல குறைந்து கொண்டே வந்து ஒரு மதிய வேளையில் நிழலினை தராது நிற்கும். அந்த வேளையைத்தான் நண்பகல் வேளை என்று அவர்கள் அறுதியிட்டு பூசையை தொடங்குவர். இதைத்தான் நெடுநல் வாடையினுடைய விரி கதிர் பரப்பிய வியல்வாய் மண்டிலம் என்னும் பாடலடிகள் உணர்த்துகின்றது. பழந்தமிழர்கள் ஞாயிறை நெருப்புக்கோளம் என்கின்றனர். இன்றைய அறிவியல் அறிஞர்களும் ஞாயிறு, அதாவது சூரியமான சூரியனானது வடிவமற்று எரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு நெருப்புக்கோளம் என்றும் அதை சுற்றி ஒன்பது கோள்கள் சுற்றுவதாக கண்டறிந்துள்ளனர் என்ற செய்தியை பழந்தமிழர்கள் நற்றிணை என்ற பாடலின் மூலம் சூரியனை சுற்றி பல கோள்கள் சுற்றி வருகின்றன என்பதை கண்டறிந்த செய்தி அனைவரையும் வியப்புக்குள்ளாகிறது. அவர்கள் சுட்டிக்காட்டிய பாடல் நற்றிணை பாடல் நூற்றி அறுபத்தி மூன்றாவதில் வானம் மூழ்கிய வயங்கொலி நெடுஞ்சுடர் என்னும் பாடல் மிக தெளிவாக இதை விளக்குகிறது. கணியர்கள், அதாவது வானத்தில் வலம் வரும் கோள்களை பற்றி நன்கு கற்றறிந்தவர்களை கணியர்கள் என்று அழைப்பார்கள் தமிழர்கள். வானில் வலம் வருகின்ற அந்த கோள்களை அசைவுகளை வைத்துதான் நடக்கவிருக்கும் நன்மை தீமைகளை கணித்து கூறுபவர்களாக கணியர்கள் திகழ்ந்துள்ளனர். இதற்கு உதாரணமாக கணியன் பூங்குன்றனார், கணிமேதாவியார், பக்குடுக்கை நன்கணியார் என்று சங்கப்புலவர்களின் பெயர்கள் இதற்கு உதாரணமாக அமைகிறது.
அடுத்ததாக விசும்பு, அதாவது ஆகாயம். ஆகாயத்தில் தான் சூரிய குடும்பங்கள் இருந்தது. அந்த சூரிய குடும்பங்கள் சுழலும்போது தீ உண்டாகியது, அதில் ஒளி உண்டாகியது. பின்பு அது வந்து தீப்பிழம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கோள்களாக மாறி அவை சுழலும்போது காற்று ஏற்பட்டது. பின்பு தண்ணீர் கிடைத்தது, மண் உண்டாயிற்று. இந்த செய்திகள் எல்லாமே புறநானூறு என்ற சங்க இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. மண் திரிந்த நிலனும் நிலனேந்திய விசும்பும் அப்படிங்கிற புறநானூற்றின் இரண்டாவது பாடல் அடிகள் ஆகாயத்தை பற்றி மிக அழகாக எடுத்துரைக்கிறது.
சேர நாட்டில் ஒரு ஜோதிடன் வருகின்றான். அங்கு காலத்தின் பலனை ஜோதிடன் கூறுகின்றான். அதாவது பங்குனி மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களுக்குள் மேஷ ராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தில் ஓர் இரவில் பதிமூன்று நட்சத்திரங்கள் ஒளிர்விட்டு சுடர்வோம். அப்பொழுது விளக்கு போலே அங்கு ஒரு நட்சத்திரம் தோன்றும். அது கிழக்கும் போகாமல் வடக்கும் போகாமல் வடகிழக்காய் பூமியில் விழுந்து சிதறும். இது நிகழ்ந்த ஏழாம் நாள் ஒரு அரசியல் தலைவர் இறப்பார் என்று கூறுகின்றார். அதே போலவே அந்த நாட்டினுடைய மன்னன் சேர மன்னன் சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை இறந்து விடுகின்றான். அந்த எரிந்து விழுந்த நட்சத்திரத்தினுடைய பெயர் தூமகேது. இதை பற்றி கூடலூர் கிழார் மிக அழகாக பாடுகிறார். ஆடு இயல் அழல் குட்டத்து ஆறிருள் அரை இரவில் என்று அவர் மிக அழகாக அந்த சேரமான் இறந்தவுடன் பாடிய பாடல் இது.
மழையின் தோற்றத்தை கண்டறிதல், அதாவது கடலை பருகிய மேகமானது வலப்புறமாக எழுந்து வானத்திற்கு சென்று குளிர்ந்த காற்று பட்டவுடன் வானத்திலிருந்து மழையாக பொழிந்தது. இந்த வானத்திலிருந்து பெய்யும் மழையினுடைய தோற்றத்தினை முல்லைப்பாட்டு மிக அழகாக எடுத்துரைக்கிறது. பெரும்பெயல் பொழிந்த சிறும்புன் மாலை என்ற அடிகளால் அறிய முடிகிறது. மேலும் கா மழை மேலும் வானத்தில் உள்ள வெள்ளி என்ற விண்மீன் வடக்கு பக்கமாக நோக்கிச் சென்றால் மழை வளம் அதிகமாகும் என்றும், தெற்கு பக்கமாக நோக்கிச் சென்றால் மழை வளம் குறையும், அதாவது வடதிசை மழை வளம் அதிகமாகும், தென் திசை மழை வளம் குறையும் என்று சங்கப்புலவர்கள் பாடியுள்ளதை புறநானூற்று பாடலால் நாம் அறிகின்றோம். இலங்கு கதிர் வெள்ளி தென்பலம் படரினும் என்று வெள்ளக்குடி நாகனாரும், தென்திசை மருங்கின் வெள்ளி ஓடினும் என்று கபிலரும் மழையை குறித்து பாடிய பாடலை நாம் அறிய முடிகிறது. மேலும் பழந்தமிழர்கள் நிலவியலை பற்றிய அறிவை பெற்றிருந்தனர். அதாவது அவர்கள் தாங்கள் மேற்கொண்ட கடல் பயணத்தின் போது இந்த உலகம் முழுவதும் மூன்று பக்கமும் நீரால் சூழப்பட்டுள்ளது, ஒரு பக்கம் நிலத்தால் ஆனது என்ற உண்மையை கண்டறிந்தனர். இதைதான் அவர்கள் புறநானூற்று பாடலில் முழங்கு முன்னீர் முழுவதும் வளைய என்ற பாடல் அடிகளில் குறிப்பிடுகின்றனர்.
பனிமிகுந்த உயர்ந்த இமயமலையினை வடக்கு எல்லையாகவும், கன்னியாகுமரியினை தெற்கு எல்லையாகவும், கிழக்கும் மேற்கும் கடல்களாகவும் நம்முடைய நாட்டின் எல்லைகளை வரையறை செய்திருந்தனர். இதை பற்றி குறிப்பிடும் பாடல் புறநானூறு.
தென்குமரி வட பெருங்கடல் குணகுட கடலா வெள்ளை என்று குறுங்கோழியூர் கிழாரின் அடிகள் புறநானூற்றில் சுட்டுகின்றன. மேலும் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் பெரிய புகழையுடைய இமயத்திலும் தெற்கிலுள்ள குமரி ஆகிய இரண்டிற்கும் இடைப்பட்டுள்ள நாட்டில் செருக்குற்ற மன்னர்களுடைய வீரம் கெட்டொழியுமாறு அவர்களை வஞ்சியாது வென்றான் என்பதை பதிற்றுப்பத்துப் பாடல் கூறுகிறது. பழந்தமிழர்கள் மருத்துவத்துறையிலும் சிறந்து விளங்கினர். அதாவது தொல்காப்பியர் காலத்தில் மருத்துவர் இருந்தனர் என்பதை ஊரும் அயலும் சேரியாரும் என்ற தொல்காப்பிய பாடலால் அறிய முடிகிறது. மருத்துவத்துறையின் தொழில்நுட்பமான அறுவை சிகிச்சையும் கையாளப்பட்டு வந்துள்ளது என்பது நாம் அறிய முடிகிறது. அதாவது நோயினுடைய தன்மையை அறிந்து அதற்கு மருந்து இதுவென ஆராய்ந்து அதனை தணிப்பதற்குண்டான வழியை கண்டு அந்த வழியை நோயாளியின் உடலுக்கு பொருந்தும் வகையில் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்பதை வள்ளுவர் மிக அழகாக குறிப்பிடுகிறார். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதாவது நோயினுடைய காரணம் என்ன என்பதை அறிந்து அதை தணிப்பதற்குரிய வழியை கண்டறிந்து அந்த வழியை நோயாளியினுடைய உடலுக்கு பொருந்தும் வகையில் அமைத்தல் வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் மருத்துவன் நோயுற்றவனின் வயதையும் நோயினுடைய அளவையும் காலத்தையும் ஆராய்ந்தே செயல்பட வேண்டும் என்பதை தான் உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல் என்று குறிப்பிடுகின்றான். இதிலிருந்து மருத்துவர் தம் துறை சார்ந்த அறிவினோடு இலக்கியம் படைக்கும் ஆற்றலையும் பெற்றிருந்தனர் என்பதற்கு சங்கப்புலவர் மருத்துவன் தாமோதரன் என்பவர் சான்றாக திகழ்கின்றார்.